இன்னைக்கு ஆச்சி சமையலில் நம்ம டெய்லியும் குடிக்கிற டீ காஃபிக்கு பதில், அப்படி இல்லைன்னா வெயிலுக்கு குடிக்கிற மோர் சர்பத் இது எல்லாத்துக்கும் பதில் இந்த சத்தான கம்பு கஞ்சி செஞ்சு குடிச்சு பாருங்க. இதுக்கு நூறு கிராம் போல் கம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நாலு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். சக்கை தனியாக கம்பு பால் தனியாக எடுத்தாச்சு. இது கூட மூணு ஸ்பூன் போல் கேழ்வரகு மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். அடுத்து ஒரு பேனில் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்கதை இது கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுறலாம். இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு கொஞ்சம் திக்காகி வரட்டும். பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு திக்காகி வந்துருச்சு. இப்போ இது கூட இனிப்புக்கு பனங்கள் கண்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பனங்கள் கண்டு வேணாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. பனங்கள் கண்டு நல்லா கரைஞ்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கம்பு கஞ்சி கூட பனங்கள் கண்டு சேர்த்து செய்யும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். பனங்கள் கண்டு நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்படியே வேணாலும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்துட்டும் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.